வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றி பேசுவோம். சமீபத்தில் நான் அந்த பத்திரிகை செய்தியை பார்த்து அதிர்ச்சிக்கு உள்ளானேன். என்ன அந்த செய்தி என்றால், தவறான கருக்கலைப்பால் கல்லூரி மாணவி உயிரிழப்பு. கல்லூரி மாணவி எப்படி கர்ப்பமானாங்க, ஏன் அந்த கருக்கலைப்பு, ஏன் அந்த பலி, கொஞ்சம் விரிவாக படித்தால் ஏமாற்றப்பட்டிருக்கிறார். அந்த வயசு, அந்த பருவம், அந்த காலகட்டத்தில் உடல் ரீதியான பல மாற்றங்கள். அந்த நேரத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதை தான் ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதிகாரம் பதினாலு ஒழுக்கமுடைமை, குறள் எண் வந்து நூற்றி முப்பத்தி ஆறு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கரிந்து. ஒழுக்கம் தவறுதனால பல சிக்கல்கள் வந்து சேரும் அப்படிங்கிறத அறிவுடைய சான்றோர்கள் அறிவார்கள். அதனால் அந்த ஒழுக்கத்திலேருந்து அவங்க தவற மாட்டாங்க, தவறுகள்லாம் செய்ய மாட்டாங்க. அப்படி தவறு செஞ்சால் ஏகப்பட்ட சிக்கலாகி போயிடும் அப்படிங்கிறத சான்றோர்கள் அறிவார்கள். ஆனால் அந்த பேரிளம் பருவத்தில், கல்லூரி பருவத்தில், பள்ளி பருவத்தில் பின்னாடி என்ன சிக்கல்கள் எல்லாம் வரும் அப்படிங்கிறத ஆராயாமல் யோசிக்காமல் தவறுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் மிக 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 கவனமாக இருக்கணும். இப்போ கற்பு அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டை பார்க்கும் பொழுது அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமந்தான். ஆனால் அதனால் பாதிக்கப்படுவது பெண் தான். இந்த பாலியல் ரீதியான ஒரு செயல்பாட்டினால ஆணுக்கு வந்து எந்த பாதிப்பும் தெரியாது. ஆனால் பெண்ணுக்கு உடல் ரீதியாக பல மாற்றங்கள் ஏற்பட்டு போகும். அதனால் பாதிக்கப்படுபவள் பெண் தான். அதனால் பெண் குழந்தைகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பெற்றோரும் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த மாதிரியான பருவங்களில் அதுபோல் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் பெண் குழந்தைகள் ஏமாறக்கூடாது, ஆண் இளைஞர்கள் வந்து ஏமாற்றக்கூடாது.
பிள்ளைங்க, குழந்தைங்க, அது தெரிஞ்சும் தெரியாமல் அந்த பருவ மாற்றங்கள் உடலில் இருக்க ஏற்படுகின்ற அந்த மாற்றங்கள்னால ஒரு ஈர்ப்புகள் வரலாம். அதை தவறாக பயன்படுத்தி அவர்களை அந்த கல்லூரி மாணவி உயிரிழப்புக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. இது யாருனால? அந்த இளைஞருடைய ஒரு ஏமாற்றப்பட்டதுனால தானே. அவர் வந்து ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல அவருக்கும் அந்த காலகட்டம் இது தவறு இல்லையா? ஆக நாம் இந்த பதிவில் நம்ம சிந்திக்கிறது ஏமாறக்கூடாது, ஏமாற்றவும் கூடாது, அது தவறு இல்லையா? இப்போ இன்னொரு செய்தி ஒன்று இருக்குது. சமீபத்தில் நண்பர்களிடத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு தகவல் சொன்னாங்க. ஒரு நண்பர் வந்து இறுதி கட்டத்தில் இருக்கிறார். ஏதோ நோய்வாய்ப்பட்டு அவர் இறுதி கட்டத்தில் இருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் அவருடைய நண்பர் வந்து கொஞ்சம் கனிவாக பேசி பொய் வார்த்தை கூறி அவரிடத்திலிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டார். எந்தவித ஒப்புகை சீட்டும் இல்லை, அதாவது இந்த ப்ரோ நோட்டுன்னு சொல்லுவாங்க, பாண்டு எதுவுமே இல்லை, எந்த ரெக்கார்டுமே இல்லை. அதற்கு பிறகு அவர் இறந்து போகிறார். அவருடைய மகன் போய் கேட்கும் பொழுது, நான் ஒன்றும் பணமே வாங்கலையே அப்படிங்கிற மாதிரி அந்த நண்பர் சொல்லிட்டார். இதனால் பாதிக்கப்படுவது அந்த குடும்பம். இப்படியெல்லாம் வந்து செய்யலாமா? யார் பணம் கொடுத்தவர் ஏதாவது ஒரு ஒப்புகை சீட்டு வாங்கி கொண்டு பணம் கொடுக்க வேண்டும். பணம் பெற்றவர் மனசாட்சிப்படி அவர்களை அந்த குடும்பத்தை வஞ்சிக்கக்கூடாது, பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும். இதுதானே முறை. ஆனால் அப்படி செய்யவில்லை. இங்கே என்ன நடந்திருக்கிறது? ஒருவர் ஏமாந்திருக்கிறார், இன்னொருவர் ஏமாற்றி இருக்கிறார். அப்போ இந்த செயல்பாடுகள் எல்லாம் நம்ம இருந்த தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், அதிகாரம் நாற்பத்தி மூணு அறிவுடைமை, குறள் எண் வந்து நானூற்றி இருபத்தி ஒன்று, அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண். அறிவு, பகுத்தறிவு, அதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு சிறந்த ஆயுதம். அந்த ஆயுதத்தை கொண்டு நீங்கள் வந்து இதுபோல் ஏமாற்றக்கூடிய வஞ்சிக்கக்கூடிய மனிதர்களிலிருந்து நீங்கள் தற்காத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த குறள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்படி வந்து ஒரு அரண்மனைக்கு கோட்டைக்கு அந்த மதில் சுவர் அகழி இதெல்லாம் இருக்குது, பாதுகாப்பு அரணாக இருக்குதோ, அதுபோல் உங்களுக்கு வந்து மனிதர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது இருப்பது அறிவு, பகுத்தறிவு. அதை கொண்டு உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஏமாந்தால் பலர் உங்களை ஏமாற்றுவார்கள்.
நீங்களும் என்ன செய்யக்கூடாது? யாரையும் ஏமாற்றவும் கூடாது. ஆக என்னங்க நம்ம முக்கியமாக சிந்திக்கிறது, ஏமாறவும் கூடாது, ஏமாற்றவும் கூடாது அப்படிங்கிறத அனைவரும் ஆணித்தரமாக சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மூலம் நம்ம சொல்கிறோம். இந்த அருமையான சம்பவங்கள், குறள் சிந்தனைகள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பலருக்கு பயன்படட்டும். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.